அன்பானவர்களே, உலக மக்களே, என்னடா காலங்காத்தாலே இந்த கிழப்பைய காக்கா மாதிரி எதையாவது கத்திக்கினே இருக்கிறான். உலகம் என்னடா ஒரே சண்டை கிண்டை பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் சாவு, எங்கே பார்த்தாலும் ஒரே அழு குரல்களாக இருக்குது. இந்த தரித்திரம் பிடிச்சவன் காலங்காத்தால சாவு அடிக்கிறானே, ஏதோ புத்திமதி சொல்கிறேன்ற பேரில் அப்படி தயவு செஞ்சு நினைக்காருங்க. நான் கா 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 கான்னு கத்தலைங்க, நான் குயில் மாதிரி பாடுறேன், நல்ல விஷயத்த சொல்கிறேன். நீங்கள் கேட்டால் கேட்கலாம், கேட்கலன்னா தப்பு இல்லைங்க. காசா பணமா ஏங்க, வாய்மையே வெல்லும். எதுவாக இருந்தாலும் வாயில பேசி தீர்த்துக்குவோங்க. அந்த அடிக்கிறது சண்டை போடுறதெல்லாம் தப்புங்க. ஏங்க 195 நாடுகளும் நல்ல நாடு இல்லைங்க, எல்லாம் அணுகுண்டு தயாரித்து வச்சுருக்கான். சண்டையான், சண்டை வந்தால் தூக்கி போட்டுருவானா, சாகவச்சிடுவானா. எவ்வளோ கேவலமான மக்கள் பார்த்தீங்களா? இந்த ஸ்வீடன் 10 நாடுகள் சொல்லுவேனே அடிக்கடி, மகிழ்ச்சி நாடுகள், அவங்க கூட ஆயுதங்கள் தயாரித்து, அதாவது அதான் பெரிய ட்ரோனுக்கு அதுக்கு இது மிசைல் எல்லாம் தயாரித்து மற்ற நாடுகளுக்கு சண்டை போடுறதுக்கு விற்றுட்டு அவங்க சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. நல்லாவா இருக்குது? ஓகே, இந்த பாருங்க, என்னை ஃபாலோ பண்ணாதீங்க, தயவு செஞ்சு என்னை ஃபாலோ பண்ணாதீங்க. உங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், வேறு எவனையுமே இந்த உலகத்தில் ஃபாலோ பண்ணாதீங்க. உங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். எப்படி நான் என்னை மட்டும் ஃபாலோ பண்ணுறேன், எவ்வளோ உஷார் பார்த்தீங்களா நான்? அப்படி தான் நீங்களும் இருக்கணுங்க. அதுதாங்க என் ஆசை. அதுக்கு தாங்க டெய்லி காக்கா மாதிரி கத்தின்னு இருக்கிறேன்.
அன்பானவர்களே, உலக மக்களே, பிரியமானவர்களே, நான் பேசுறது கேட்குதா? ஆமாம், யாருக்கும் உலகத்தாருக்கு யாருக்கும் கேட்கக்கூடாதுன்னு தான் மெதுவாக பேசுகிறேன். கேட்குதா? காதை நல்லா கூர்மையாக வச்சுக்கின்னு நல்லா கேளுங்க. நான் ஏன் தெரியுமா இந்த சோசியல் மீடியாவில் யூடியூப்லலாம் வந்து பேசுகிறேன்? எல்லா திருட்டு பசங்களும் இங்கே தான் இருக்கிறாங்க.
மொத்த திருட்டு பசங்களும் சோசியல் மீடியாவில் தான் இருக்கிறாங்க. அவங்கள விட்டுட்டு நான் எங்கே போகிறது? எங்கள் வீட்லேயே 40 பேர் இருக்கிறாங்க. நான் சொன்னால் கேட்க மாட்டாங்க. ஆமாம், நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அந்த போய் இந்த போன்னு தொட்டி விட்டுருவாங்க. அதை கண்டுபிடிச்சி ஆராய்ச்சி பண்ண எங்கடா திருட்டு பசங்க அதிகமாக இருக்காங்க, மொத்த பயல் கூட எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்ச எல்லாம் இது உள்ளே இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சு போச்சா? அதான் தினம் நம்ம டைம் பாஸ் பண்ணணும் இல்லை. ஏன்னா ரோட்டில் போகிறவங்க வரவன் எல்லோரும் டைம் பாஸ் பண்ணுறோம், நான் பண்ணக்கூடாதா? அதான் பண்ணுறேன். கோச்சிக்காதீங்களா? என்னடா அவனுக்கு வேறு வேலை வெட்டி இல்லைன்னு நினைக்காதீங்க. டைம் பாஸுங்க, டைம் பாஸ். நீங்களும் பண்ணுங்கள், நீங்களும் டைம் பாஸ் பண்ணுங்கள். நல்லா கமெண்ட் பண்ணுங்கள், கழுவி கழுவி ஊற்றுங்க. Thank you. மோதல் நிறுத்தத்தால் எல்லையில் அமைதி திரும்பியது.
இந்திய தாக்குதலில் பாகிஸ்தானுக்கு பெரும் இழப்பு, பயங்கரவாதிகள் இராணுவத்தினர் 140 பேர் பலி, பரபரப்பு தகவல்கள். அப்புறம் அதுக்கு ஒரு உதாரணமாக பாருங்கள், அங்கே சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபோட்டோவை எடுத்து போட்டு வச்சுருக்காங்க. இந்திய எல்லை ஓர பகுதிகளில் அமைதி திரும்பிய நிலையில் பஞ்சாபில் அமிர்தசரஸ் நகரில் நேற்று ஒரு உணவு விடுதியில் பொதுமக்கள் இயல்பாக குடியிருப்பதையும் கடை ஊழியர் டீ விநியோகிப்பதையும் படத்தில் காணலாம். அப்புறம் அப்படியே பாருங்கள், கீழே இன்னொரு செய்தி இருக்குது. அது என்னன்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மோடி அவர்கள் சொல்கிறாரு, ஆப்ரேஷன் சிந்தூர் நீடிக்கிறது, பாகிஸ்தான் இனியும் அத்து மீறினால் கடுமையான பதிலடி கொடுப்போம், மத்திய அரசு உறுதி. இது பார்த்தீங்கன்னாக்குங்க அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், ஏன்னா 58 செகண்ட் ஆயிடுச்சு. அன்பானவர்களே, உலக மக்களே, ஆமாம், நான் கேட்கிறேன், இப்போது உலகில் பிறக்கும்போது எல்லோருமே அறிவாளிகளாக தான் பிறக்கிறாங்க. ஆமாம், அப்போது பிறக்கும்போது தாய் வந்து இறந்து போகிறா, அந்த குழந்தை அனாதை ஆகிடுது. இப்போ பஸ்ஸில் பார்க்குறோம், ட்ரெயினில் பார்க்குறோம், ஏர்போர்ட்டில் எங்கெங்கேயோ பார்க்குறோம். பிறந்த உடனே தாய் செத்து போகிறான். போர் நடக்கிற இடங்களில் காசாலெலாம் பார்த்தீங்கன்னா அடிபட்டு தாய் கர்ப்பம், அந்த கர்ப்பத்தோடு ஓடுறா, குழந்தை பிறகுது, அவ செத்து போகிறா. அப்போ அந்த குழந்தை அனாதையாக்கப்படுகிறது. ஸோ இந்த சமுதாயம் அந்த குழந்தை வளர்கிற விதத்தில் தான் அது அறிவாளியாக, பயங்கரவாதியாக, இராணுவமாக என்னமோ ஏதோ ஒரு இழவு. பட் நான் என்ன சொல்கிறேன், மனிதர்கள்ங்க பயங்கரவாதிகளாக இராணுவத்தினராக மாற்றப்படுகிறார்கள். ஒரு விஷயம் திங்க் பண்ணுங்க, யாருமே உலகில் பிறந்தவர் எவருமே நாங்கள் இராணுவத்தில் சேர மாட்டோம், நாங்கள் போலீஸ்காராக மாற மாட்டோம், நாங்கள் வீரர்களாக மாற மாட்டோம்னு நினச்சா சண்டை இருக்குமாங்க? ஏங்க வீரர்கள் இராணுவ, ஏங்க அவரும் கன்று தான் வச்சுருக்கிறாரு, இவரும் கன்று தாங்க வச்சுன்னு இருக்கிறாங்க. என்னங்க மக்களை கொல்லுவதற்கு பேர் இராணுவம், பயங்கரவாதிகளா? அப்போ மனிதர்கள் எங்கே போனார்கள்? இராணுவத்தினர் இருக்கிறார்கள், பயங்கரவாதிகள் இருக்கிறார்கள், மனிதர்கள் எங்கே போனார்கள்? உங்களுக்கு தெரியுமா, படித்ததில் பிடித்தது பின்னோக்கி ஓடுவதை விட வேகமாக நீந்த முடியும். ஒரு தனிநபர் இதுவரை கொடுத்த விலை உயர்ந்த பரிசு ரிச்சர்ட் பர்டன். தமது மனைவியாக இருந்த எலிசபெத் டெய்லருக்கு கொடுத்தது தான். அவர் கொடுத்த வைரத்தின் மதிப்பு $10 லட்சம். உமிழ் நீர் சேர்ந்தால்தான் உணவு ருசிக்கும். நாம் தும்மும் வேகம் மணிக்கு 320 கிலோமீட்டர். ஒருவர் தூங்குவதற்கு 7 நிமிடங்கள் ஆகும். மூளை செல்கள் புதிதாக தோன்றுவது இல்லை. அடிக்கடி உடையும் எலும்பு காரை எலும்பு தான். இசையின் மூலம் மூளை கோளாறுகளையும் பாரிச வாயு வையம் குணப்படுத்த முடியும் என்று கண்டுபிடித்து உள்ளனர். உங்களுக்கு தெரியுமா, எறும்புகள் உருவத்தில் மிகவும் சிறியதாக இருந்தாலும் கூட எண்ணிக்கையில் அபரிமிதமானவை. இதை இப்படி எளிமையாக புரிந்து கொள்ளலாம். உலகில் உள்ள தரை வாழ் விலங்குகள் அனைத்தையும் ஒரு தராசு தட்டில் வைத்து மற்றொரு தட்டில் எறும்புகள் அனைத்தையும் வைத்தால் எறும்புகள் உள்ள தட்டு தான் எடை மிகுந்ததாக இருக்கும். எறும்புகள் காட்டிலும் ஊர் பகுதிகளிலும் வாழ்கின்றன. காட்டில் தரைப்பகுதி மரங்கள் மர விதானங்களில் வாழ்கின்றன. தரைக்கு அடியில் வலைகளிலும் மக்கி போகும் மரக்கட்டைகளிலும் கூட எறும்புகள் வாழ்கின்றன. காட்டில் கிடக்கும் இலைகளுக்கு இடையில் வசிக்கும் எறும்பு வகைகளும் உண்டு. தரைக்கு அடியில் உள்ள எறும்பு காலனிக்கு ஒரு கோட்டை போல வட்டமாக மண்ணால் ஆன ஒரு வாசலை எறும்பு கட்டும் எறும்பு வகைகளும் உண்டு. மரப்பொந்துகள், புதர்கள் என்று காட்டின் வெவ்வேறு சூழல்களில் எறும்புகள் வாழ்கின்றன. இப்படி காட்டில் காணும் இடமெல்லாம் எறும்பினங்கள் நிரம்பி இருப்பதை பார்க்க முடிந்தால் அது ஒரு காட்டின் செழுமைக்கு நல்ல அறிகுறி. நகர்ப்புறங்களிலும் வாய்ப்பிருக்கும் இடங்களில் எல்லாம் எறும்புகள் பல்கி பெருகின்றன. எறும்புகள் கூட்டமாக சேர்ந்து வாழக்கூடிய பண்பை பெற்றவை. ஒரு எறும்பு கூட்டில் சில நூறு எறும்புகள் முதல் லட்சக்கணக்கான வரை இருக்கலாம். அன்பானவர்களே, சம யோசித புத்தி, ஆங்கிலத்தில் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவதுங்க, இப்போது ரோட்டில் மோட்டர் சைக்கிளில் போகிறோம், ஒரு 100 ரூபா கீழே கிடக்குது. டக்குன்னு நம்மால் அப்படியே கீழே குதிப்பான், ஜம்ப் பண்ணுவான். அம்மா ரஜினிகாந்த் மாதிரிலாம் வண்டி அப்படியே பல்ட்டி அடிச்சு ஓட்டி காட்டி அந்த 100 ரூபாய் எடுப்பான். பார்த்தா லாரிக்காரன் அடிச்சு சாவ வச்சுடுவான். அதுதான் 100 ரூபா பெருசா உயிர் பெருசாங்க, அதை யோசிக்க மாட்டான். அதுதான் சம யோசித்த புத்தி, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட். ரொம்ப தெளிவாக சிந்திக்க வேணும். அப்படிதான் ஒரு சம்பவம். இங்கே பாருங்கள், பிரெஞ்சு புரட்சியின் போது ஒரு தெருவில் இராணுவத்தினர் போக முடியாதபடி மக்கள் கூடியிருந்தனர். அவர்களை சுட்டு கொல்லும்படி உத்தரவு விட படைத்தலைவன் கருதினான். அப்போது ஒரு இளம் உதவி அதிகாரி தலைமையிடம் போய் முதலில் கலைந்து போகும்படி இந்த மக்களிடம் என்னது இந்த மக்களிடம் நான் சொற்பொழிவு ஆற்றுகிறேன், முடியவில்லை என்றால் பிறகு சொல்லலாம் என்றார். சரி செய்து பார் என்று இராணுவ தலைவன் அனுமதி கொடுத்தார். இளம் அதிகாரி மக்கள் கூட்டத்தின் அருகில் வந்து மரியாதைக்கு அடையாளமாக தன் தொப்பியை எடுத்துவிட்டு, ஹேட்ஸ்அப் நம்ம தொப்பி எடுப்பாங்கல்ல அது, ஆமாம், இளம் அதிகாரி மக்கள் கூட்டத்தின் அருகில் வந்து மரியாதைக்கு அடையாளமாக தன் தொப்பியை எடுத்துவிட்டு, இங்கே கூடி இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களுக்கு வணக்கம். நீங்கள் எல்லோரும் புத்திசாலிகள். தயவு செய்து உங்களை கலைந்து செல்லும்படி வேண்டுகிறேன். ஏனென்றால் இங்கு உள்ள போக்கிரிகளை எல்லாம் எங்கள் தலைவர் சுடும்படி உத்தரவு இட்டிருக்கிறார் என்றார். அவ்வளவுதான், கூட்டம் அனைத்தும் அமைதியாக கலைந்து சென்றது. இளம் அதிகாரியின் சமயோசித சாதுரிய பேச்சால் பல உயிர்கள் பலியாவது தடுக்கப்பட்டது. எப்படி நல்லா இருக்குதா? ஆமாங்க. அதில் முக்கியமான பாயிண்ட் என்ன சொன்னார் பார்த்தீங்களா அவர்? நீங்கள் எல்லோரும் புத்திசாலிகள், தயவு செய்து உங்களை கலைந்து செல்லும்படி வேண்டுகிறேன். ஏனென்றால் இங்கு உள்ள போக்கிரிகளை எல்லாம் தலைவர் சுடும்படி. போக்கிரினா யாரு? அவங்க தானே. போக்கிரினா யாரு? மக்கள் தானே. அதனால எல்லாம் ஓட்டான், எல்லாம் ஓட்டாங்க. அதான் செம்ம யோசித புத்தி. பேசும்போது நல்லா சிந்திச்சு பேசுங்க, ஜான் பாஸ்கோ மாதிரி. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, ஒரு குட்டி கதை. ஆனால் இந்த வீடியோ வந்து பெற்றோர்களுக்கு. ஒரு தகப்பன் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கனாக்கா, அவருக்கு வந்து 3 ஆம்பளை பிள்ளைங்க. ஆமாம், வயதாயிடுச்சு, நல்லா சொத்து சேர்த்து வச்சுருக்கிறாரு. அப்போது தன்னுடைய வயதாகி போச்சு இல்லையா, தன்னுடைய 3 பிள்ளைங்களை கூப்பிட்றாரு. ஏய் இங்கே வாங்கடா அப்படின்றார். டேய் எனக்கு வயசாயிடுச்சு, நம்ம பிஸ்னஸ் எல்லாம் யாருக்கிட்ட ஒப்படைக்கணுன்ற ஒரு பிரச்சனை எனக்குள்ளே வந்துடுச்சு. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், உங்களுக்கு ஆளுக்கு 10 லட்சம் 10 லட்சம் 10 லட்சம் ஒரு 30 லட்ச ரூபாய் பிரித்து கொடுக்குறேன். ஒரு 10 நாள் தான் டைம். இந்த 10 லட்சம் 10 லட்சம் 3 பேர் ஆளுக்கு 10 லட்சம் கொடுக்குறேன்ல, என்னம்மா கர்மாந்தரத்தை பண்ணுங்க, யார் சரியானவர்கள் என்பதை நான் முடிவு பண்ணி நம்ம பிஸ்னஸுக்கு சொத்துக்கு எல்லாத்தையும் அவன் பேரில் நான் எழுதி வைப்பேன் அப்படின்ட்டு ஒருத்தன் ஒருத்தன் 1வது 2வது 3வது பசங்க 3 பையன்களுக்கு கொடுக்குறாருங்க. ஆனால் ஒருத்தன் வந்து 10 லட்ச ரூபாய் நல்லா குடி தண்ணி கிண்ணி எல்லாம் சூதுக்கு இதெல்லாம் ஆடி காலி பண்ணிட்டான் 10 நாளில். இன்னொருத்தன் வந்து அவனுக்கு ஒரு கள்ள லவ், ரொம்ப முத்தி போன லவ். அதனால் அந்த ஃபிகருக்கு வந்து நல்லா ஆமாம் தியேட்டரில் கூட்டின்னு போய் நல்லா இடைவேளையிலையும் ஃபுல் டைம் வந்து சினிமா பார்த்தோம்னா இல்லையா கேன்டீனை காலி பண்ணுற அளவுக்கு நல்லா துண்ணு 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 10 லட்ச ரூபாய் அந்த ஃபிகர் காலி பண்ணிடுச்சு. காதலன் இப்போ அவன் 10 லட்ச ரூபா காலி பண்ணிட்டான், அவன் 10 லட்ச ரூபா காட்டான். மூணாவது ஒரு பையன், அந்த பையன் அந்த 10 லட்ச ரூபாய் அப்படியே வச்சுன்னுக்கிறான், அப்படியே வச்சுன்னுக்கிறான். ஒன்றும் செலவு பண்ண தெரியல. ஏன்னா அது எந்த மாதிரி ஒரு ஊதாரி இழிச்ச வாய்ப்பு இருக்குது, செலவு பண்ண தெரியல, அப்படியே வச்சுருக்குது. 10 நாள் முடிஞ்சு போச்சு. அப்பா கூப்பிட்றாரு, ஏய் வாங்கடா, என்னடா, நான் உன் கதை, நான் 10 லட்ச ரூபாய் எத்தனை லட்ச ரூபாய் இருக்கேன், நீ 10 லட்ச ரூபாய் எத்தனை லட்ச ரூபாய் இருக்கேன், ஏய் நீ என்னடா, நான் எப்பா நான் எதுவுமே செலவு பண்ணலப்பா, இந்த 10 லட்ச ரூபாப்பா, நீ நான் எப்படிப்பா, நான் எப்படிப்பா, அப்படியா ரைட்டு, டேய் இந்த 10 லட்ச ரூபாய் பத்திரமா வச்சுருந்தியா பயல, இந்தாடா நம்ம சொத்து கித்து எல்லாத்தையும் உன் பேரை எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டாரு. அப்படி தான் பெற்றோர்களே, அந்த உதவாகார இழிச்ச வாயா அப்பாவி பையன் தான் பார்த்தீங்களா, அந்த கடைசி பையன் 10 லட்சம் ரூபாயை பத்திரமா வச்சுருந்தான், அவன் பேரில் சொத்து எழுதி வச்சுட்டு செத்து போ, செத்து போ.
அன்பானவர்களே, உலக மக்களே, இது என்னுடைய அன்பான கோரிக்கை. இந்த உறவுகளை கொச்சப்படுத்தாதீங்க ப்ளீஸ். அதுலேயும் இந்த விலை மாதர்களை, அப்புறம் இந்த திருநங்கைகளை தயவு செஞ்சு கொச்சப்படுத்தாதீங்க. சத்தியமாக சொல்கிறேங்க, இந்த திருநங்கைகளும் சரி விலை மாதர்களும் இல்லைன்னு சொன்னால் இந்த உலகத்தில் ஆம்பளைன்னு சொல்லி ஒருத்தர் இருக்க மாட்டான். எல்லாம் செத்துருவான், தூக்கு போட்டு செத்துருவான். அவங்க ரெண்டு பேர் தான் இவனுடைய வெறித்தன்மை, அவனுடைய இச்சை, இவனுடைய அந்த உடல் பசி எல்லாத்தையுமே வந்து போக்குகிறவர்கள் இந்த விலை மாதர்களும் அண்டு திருநங்கைகளும் தான். ஏங்க திருநங்கைகள் பார்த்தீங்களா? இப்போ ஒரு ஆணை எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் ஆண்மைத்தன்மை தான் இருக்கும். ஒரு பெண்ணை எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் பெண்மைத்தன்மை தான் இருக்கும். ஆனால் அந்த திருநங்கைகிட்ட தான் ஆண் தன்மையும் பெண் தன்மையும் இருக்குது. பாதி ஆணாக இருக்கிறா, பாதி பெண்ணாக இருக்கிறா. திடீர்னு ஒரு நாள் தானே அவள் ஆணாக மாறுறா, திடீர்னு ஒரு நாள் தானே அவன் பெண்ணாக மாறுறான். ஸோ ரெண்டு ஆண் பாதி பெண் பாதி அவர்கள் தான். அவர்களால் வந்து அரசு பதவிகளை அவர்களுக்கு கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கு புள்ளக்குட்டியெல்லாம் கிடையாது, தீட்டுலாம் படாதுன்றான், விளக்கெல்லாம் ஏற்றி வைக்க சொல்கிறாங்க. நான் பாம்பேயில் பார்த்துருக்கேன், நிறைய திறப்பு விழாவுக்கு அவங்கள தான் கூட்டிகிட்டு போவாங்க. சேட்டுங்க கொண்டாடுறாங்க. இங்கே தாங்க பாவம். பாருங்கள், திருநங்கைங்களுடைய முதல் விரோதி யாருன்னா அவருடைய பெற்றோர்கள் தான். அவங்க பெற்றோர்கள் மட்டும் கரெக்டாக இருந்தாங்க இந்த மாதிரி திருநங்கைகள் இன்றைக்கி இந்த தெருவில், இந்த மாதிரி ரயில்வே ஸ்டேஷனில், பஸ் ஸ்டாண்டில் கஷ்டப்பட மாட்டாங்க. தயவு செஞ்சு உறவுகளை கொச்சப்படுத்தாதீர்கள். சின்ன சின்ன செய்திகள். நெல்சன் மண்டேலா தென் ஆப்பிரிக்க கருப்பு இன தலைவரான நெல்சன் மண்டேலா தன் கருப்பின மக்களுக்காக தென் ஆப்பிரிக்க அரசை எதிர்த்து போராடி 26 ஆண்டுகள் சிறைவாசம் செய்தார். நாலந்தா இந்தியாவில் முதன் முதலில் தொடங்கப்பட்ட பல்கலைக்கழகம் பீகார் மாநிலத்தில் உள்ள நாலந்தா பல்கலைக்கழகம். நிறுவியவர் ஹர்ஷவர்தனர். யமனும் எருமை வாகனமும். நம் நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு ஏரோப்ளேனை கண்டுபிடித்தவர் யார் என்று கேட்டால் தெரியாமல் விழிப்பார்கள். அவர்களிடமே யமதர்மனின் வாகனம் என்ன என கேட்டால் எருமை மாடு என யோசிக்காமல் சொல்வார்கள். அறிஞர் அண்ணா. அவ்வளோதாங்க நம்ம மக்கள். புல்லட் முட்டை. கோழிகள் இடும் முட்டைகள் சில நேரங்களில் புறா முட்டை அளவில் சிறியதாக இருக்கும். இது பலருக்கும் வியப்பாக இருக்கும். சாதாரண முட்டைகளைப் போல பாதி அளவுக்கு குறைவாக இருக்கும் இந்த மினி முட்டைகள் தொழில்நுட்ப ரீதியாக புல்லட் முட்டைகள் என அழைக்கப்படுகின்றன. இளங்கோழிகள் புல்லட்டுகள் என அழைக்கப்படுகிறது. அவை இடும் முட்டைகள் புல்லட் முட்டைகள் என பெயரிடப்பட்டுள்ளன. பொதுவாக இந்த முட்டைகள் வழக்கமான முட்டைகளை விட வலுவான ஓடுகளை கொண்டிருக்கும். உயரத்தில் இருந்து தரையில் விழுந்தாலும் கூட உடையாத அளவுக்கு திடமாக இருக்கும். ஒரு வருடத்திற்கும் குறைவான வயது உடைய சில கோழிகள் முட்டையிடும் வயதை எட்டும் நிலையில் இது போன்ற சிறிய முட்டைகளை இடும். இது 4 வாரங்கள் வரை நீடிக்கும். அதன் பிறகு வழக்கமான அளவில் முட்டைகள் இடும். பொதுவாக இந்த புல்லட் முட்டைகள் கடைகளில் விற்கப்படுவது இல்லை.
இதன் சிறிய அளவே இதற்கு காரணம். ஆனால் வெளிநாடுகளில் இந்த புல்லட் முட்டைகளுக்கு மிகுந்த வரவேற்பு உள்ளது. சாதாரண முட்டைகளில் மஞ்சள் கருவை விட வெள்ளை கரு பகுதி அதிகம் இருக்கும். ஆனால் புல்லட் முட்டைகளில் மஞ்சள் கரு அதிகம் காணப்படுவதுடன் உண்ண சுவையாகவும் இருக்கும். புல்லட் முட்டைகளில் விட்டமின்கள் A, B, E, K, B மற்றும் பாஸ்பரஸ், செலினியம், கால்சியம், துத்தநாகம் போன்ற தாதுக்கள் உள்ளன. பல்வேறு வெளிநாடுகளில் புல்லட் முட்டைகள் வசந்த காலத்தின் சிறப்பு விருந்து என கொண்டாடப்படுகிறது. ஏனென்றால் சாதாரண முட்டைகள் ஒரு ஆண்டின் எல்லா நாட்களிலும் கிடைக்கும். ஆனால் புல்லட் முட்டைகள் அரிதான ஒன்று என்பதால் தான் அதனை அவ்வாறு அழைக்கின்றனர். பால் ஊட்டிகளின் எடை. பூமியில் உள்ள சில பாலூட்டிகளையும் அவற்றின் எடையையும் இந்த தொகுப்பில் காணலாம். எட்ருஸ்கன் 2 கிராம், பம்பிள் பி வௌவால் 2 கிராம், பிக்மி ஜெர்போவா 3.2 கிராம், பிக்மி போசம் 10 கிராம், நீண்ட வால் பிளானிகள் 4.2 கிராம், அமெரிக்க ஸ்ரூ மோல் 10 கிராமு, லீஸ்டு வீசல் 25 கிராமு, எலி லெமூர் 30 கிராமு, ஆப்பிரிக்க குள்ள முள்ளம்பன்றி 250 கிராமு, வழக்கு குள்ள எலி 7.5 கிராமு, பாசிடென்ட்டு பிளானிகேல் 6 முதல் 15 கிராமு. பொன்மொழி. மிகவும் கடினமான வேலையில் ஈடுபட்டு கொண்டு அதை திறமையாகவும் செய்யும் மனிதனுக்கு எல்லா பரிசுகளும் தானாகவே வந்து சேரும். பெர்னாஷா.